எல்லாம் ஃபோன் வேறு அடிக்குது. நீ குத்துரு, லைக் குத்துரு.
லோகோ தெரியலடா, லோகோ ரேட்டா?
அண்ணா மைக்கு.
என்ன ஏன்டா டேய், நானே வந்து இவன்ட்ட கொடுக்குறேன்.
கையை கீழே இருக்குண்ணா. கதிரண்ணா, கதிரண்ணா.
ஏய், என்ன நினச்சிக்கிறீங்க?
இந்தாண்ணா இது.
ரிப்போர்ட்டர் மச்சான் நீ.
ஏய்.
வாங்கண்ணா, இந்தாங்கண்ணா. பண்ணாத இந்த இது இங்க.
ஏய், இன்னும் எவ்வளோ? ஏய்.
அல்ல போதும் விடு.
பட்டன் கிட்ட பிடிக்காது.
ஏய், என்னடா இது?
மச்சான், நீ தானே சொன்ன என் பசங்களுக்கு நான் தான் கொஞ்சம் பெரிய ஆளு.
போய் சாவு போயிட்டா போ.
நடுவுல நிக்காதீங்க.
ஏய், கேபிள ஃப்ரீ பண்ணி கொடுங்க. அதான் அதான் அதான்.
நோ நோ, வாடா, வந்ததுலேருந்து இதே தொல்லையா இருக்கும் உன்ட்ட.
Check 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 check. ஆ.
ஓரம் வந்துருங்கண்ணா. இந்த சைடு கேமரா இருக்கு, அப்படியே கொஞ்சம் அப்படியே வாங்க. இன்னும் கொஞ்சம் வரணும்ண்ணா. வாங்க.
அப்படியே.
பெண்களை விடுங்க.
ஆ கேமரா கொஞ்சம்
வாங்க.
ஆ.
ஆ.
ஏய், அங்க கேமரா இருக்குது நாங்க.
கொஞ்சம் தள்ளி.
என்னாச்சு?
உங்களுக்கு இடையூறா இருக்கு.
என்னாச்சு?
இடையூறா இருக்கு, தள்ளி.
என்ன?
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தலைவர் எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று தமிழ்மறை போதிக்கிறது. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை வீணும் கற்கை நன்றே என்கிறார் அவை பெருப்பாட்டி.
எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பது தமிழ் மொழியில் இருக்கிற தலை சிறந்த தத்துவம். அப்படி என் மண்ணின் மக்களுக்கு எழுத்தறிவித்த இறைவனாக இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஊழல் லஞ்சமற்ற இந்த மது சாதி மத மோதல்கள் இவை ஏதுமற்ற ஒரு தூய ஆட்சியை தந்த பெருந்தகை. எண்ணற்ற ஏரிகள் குளங்கள் அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கிய நீர் மேலாண்மை வல்லுநர். 14,000 பள்ளிக்கூடங்களுக்கு மேலே திறந்து எல்லோரையும் படிக்க வைத்த ஏந்தல். எண்ணற்ற தொழிற்சாலைகளை கொண்டு வந்து படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்கி நாட்டு மக்களிடையே நிலை வந்த வறுமை ஏழ்மையை போக்கிய பெருமகனார். சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணற்ற பெருமைகள். இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்தில் பிறந்தார், வாழ்ந்தார் என்று இன்றைய தலைமுறை நம்ப மறுக்கிற அளவிற்கு வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான தலைவர். 9 ஆண்டுகளுக்கு குறைவில்லாது இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறையில் இருந்தவர். 60 ஆண்டுகள் ஆட்சி செய்து இவர்கள் சாதிக்காத சாதித்த சாதனைகளை எல்லாம் 9 ஆண்டுகளில் சாதித்து முடித்த ஆகப்பெரும் சாதனையாளர் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். எவ்வளவு உள்ள தூய்மையோடு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நேர்மையான் என்று உழைத்தாரோ, அரும்பாடு ஆற்றினாரோ, அதைப்போல ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஒரு எளிய நிர்வாகத்தை அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் நாங்கள் இந்த நிலத்தில் கொடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம். அவ்வளவு. வேற மகிழ்ச்சி.